அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
எவ்வளவு முயற்சி செய்தும் பணக்கஷ்டம் தீரவில்லையா? கடன் மேல் கடன் எழுந்து மன நிம்மதியின்றி இருக்கின்றீர்களா? கவலை கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வின் அருள் மிக பெரியது. மலை போன்று கடன் இருந்தாலும் தீராத வறுமையில் இருந்தாலும் அத்தனையையும் நீக்கி அல்லாஹ்வின் பரக்கத்தையும் வளத்தையும் கொண்டு வரக்கூடிய சிறப்புமிக்க ஒரு துஆவினை இங்கு தெரிந்து கொள்வோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய ஒரு வழியாகும். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான். எங்களுடைய வாழ்க்கையில் நாம் ஒரு முறையேனும் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்து இருக்கலாம். அது மிகவும் அதிகமானவர்களுக்கு பண கஷ்டமாகத்தான் இருக்கும். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கஷ்டங்களை சந்தித்து இருப்போம். ஒருவேளை சோற்றுக்காக நாம் கஷ்டப்படுகின்றவர்களாக இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். மேலும் குழந்தைகளின் கல்விக்காக செலவு அல்லது திடீரென ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள், கழுத்தினை நெருக்கக்கூடிய கடன், இது போன்ற எம்முடைய பிரச்சினைகள் எம்முடைய நிம்மதியை இல்லாமல் செய்யக்கூடியவைகளே. நாங்கள் இராப்பகலாக உழைத்தும் ஆனால் சில நேரங்களில் வெளியே வர முடியாத அளவிற்கு இருக்கின்றோம் என்று நாங்கள் சிந்திப்போம். யாரிடம் உதவி கேட்பது, இந்த பிரச்சினையினை எவ்வாறு தீர்ப்பது என்றே தெரியாமல் விரக்திக்கும் கோபத்துக்கும் ஆளாகுவோம். புரிந்து கொள்ளுங்கள் அன்பு நெஞ்சங்களே, இந்த உலகமே ஒரு பரீட்சை கூடம். இங்கு செல்வமும் ஒரு சோதனை, வறுமையும் ஒரு சோதனை. செல்வம் வரும்போது எவ்வாறு நடந்து கொள்கின்றோம், வறுமை வரும்போது எவ்வாறு பொறுமையுடன் இருப்போம் என்று அல்லாஹ் சோதித்து பார்க்கின்றான். ஒன்று மட்டும் நிச்சயம், அல்லாஹ் எந்த சோதனையையும் தாங்க முடியாத அளவுக்கு கொடுக்க மாட்டான். மேலும் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய வழியினையும் அவனே ஏற்படுத்துவான். அந்த துஆவினை கூறுவதற்கு முன்னால் பணத்தையும் வறுமையினையும் பற்றி இஸ்லாம் என்ன கூறுகின்றது என்று நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம்.
சில சமயம் எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வாறான கஷ்டங்கள் ஏற்படுகின்றது, மற்றவர்கள் அனைவருமே நன்றாகத்தானே இருக்கின்றார்கள், நாம் மட்டும் ஏன் இவ்வாறு இருக்கின்றோம் என்று ஷைத்தான் எம்முடைய மனதில் குழப்பங்களை ஏற்படுத்துவான். அல் குர்ஆனில் பின்வருமாறு கூறுகின்றான்: செல்வத்தையும் வறுமையையும் கொடுக்கக்கூடியவன் அவன் ஒருவனேயாவான். அவன் நாடியவர்களுக்கு அள்ளி கொடுக்கின்றான், அவன் நாடியவர்களுக்கு குறைத்தும் கொடுக்கின்றான். அது அவனுடைய நாட்டத்தை பொறுத்தது. அதனால் ஒருவரிடம் அதிகமான அளவில் பணம் இருக்கின்றது, அவர்கள் மிகவும் நல்லவர்கள் என்று அர்த்தமில்லை. அதே போல வறுமையில் இருப்பது அவர்களுக்கு அல்லாஹ்வின் கோபம்தான் காரணம் என்பதுவும் கிடையாது. நபிமார்கள் கூட வறுமையினால் சோதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். நாம் முக்கியமாக உணர வேண்டிய விடயம் என்னவென்றால், இவை இரண்டுமே சோதனையே. பணம் வரும்போது நன்றி சொல்லி தர்மம் செய்து பிழையான வழியில் செலவு செய்யாமல் இருக்கின்றோமோ என்று அல்லாஹ் பார்க்கின்றான். வறுமையின் கொடுமையில் இருந்தும் இறை நிராகரிப்பில் இருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடியிருக்கின்றார்கள். ஏனென்றால் கடுமையான வறுமை சில சமயங்களில் தவறான வழியில் செல்லச் செய்யலாம். அதனால் வறுமையில் இருந்து பாதுகாப்பினை தேடுவதும் எங்களுக்கு போதுமான செல்வத்தினை நாங்கள் கேட்பதும் தவறில்லை. இந்த புரிதலுடன் நாங்கள் துஆ செய்தால் அதனுடைய முழு பலனும் எங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் முக்கியமான பகுதிக்குள் வந்து இருக்கின்றோம். நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான துஆ இது. சஹீஹ் முஸ்லிமில் ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் இனா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் இனா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் இனா. இதன் பொருள், யா அல்லாஹ், நான் உன்னிடம் நேர்வழி, இறையச்சம், கண்ணியம் மற்றும் தன்னிறைவு, செல்வம் ஆகியவற்றை கேட்கின்றேன். இந்த துஆவில் நான்கு விஷயங்கள் கேட்கப்படுகின்றது.
அதுவும் அழகான ஒரு முறையில் கேட்கப்படுகின்றது. பணத்தை மட்டும் கேட்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை முதலில் கேட்டிருக்கின்றார்கள் என்று பாருங்கள். அவர்கள் முதலில் நேர் வழியினையே கேட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒருவனுக்கு சரியான நேர்வழி மட்டும் கிடைத்துவிட்டால் அவருடைய ஏனைய விடயங்கள் அனைத்துமே சீராகிவிடும். அவருக்கு கிடைக்கக்கூடிய பணம் நல்ல வழியில் செலவிடப்படும். வரக்கூடிய சோதனைகளை பொறுமையாக சமாளிப்பான். நேர்வழி இல்லாத செல்வம் இறுதியில் அழிவுக்கே கொண்டு செல்லக்கூடியது. முதலில் பணக்கஷ்டமானது தீர வேண்டுமென்றால் நாங்கள் நேர்வழியில் இருக்க வேண்டும். இரண்டாவதான முக்கியமாக நாம் கேட்க வேண்டியது தக்வா ஆகும். அதாவது இரையச்சம், அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய குணம். இந்த குணம் ஒருவரிடத்தில் இருந்தால் அவர் நிச்சயமாக ஹராமான வழியில் தான் செல்வதை விட்டும் தவிர்ந்து கொள்வார்கள். யார் அல்லாஹ் கூறியவற்றிலிருந்து தவிர்ந்து நடப்பார்களோ அவர்கள் நினைக்காத வழியில் அவர்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை வழங்குவான். தக்வாவுடன் செய்யக்கூடிய சிறிய வியாபாரத்திலும் கூட அல்லாஹ் பரக்கத்தினை ஏற்படுத்துவான். மூன்றாவது அஃபாஃப. இதற்கு பல அர்த்தங்கள் இருக்கின்றது. அடுத்தவர்களிடம் கையேந்தாமல் கண்ணியமாக வாழ்வது. பணக்கஷ்டம் வரும்போது மனிதன் தன்னுடைய சுய மரியாதையை இழக்க நேரிடுவான். இந்த துஆவின் மூலமாக யா அல்லாஹ், என்னை அவ்வாறான ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி விடாதே என்று அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். நான்காவது நாம் கேட்பது செல்வம். செல்வம் என்பது வங்கியில் இருக்கக்கூடிய பணம் அல்ல, மனதில் இருக்கக்கூடிய நிறைவே செல்வமாகும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்வதே ஆகும். யார் அல்லாஹ் கொடுத்தவற்றை கொண்டு நிம்மதியாக வாழ்வார்களோ அவர்களே உண்மையான செல்வந்தர்கள் ஆவார்கள். அதேபோல் யா அல்லாஹ், எனக்கு தேவையான செல்வத்தை நீ தா, அதே போல அதை கொண்டு திருப்தியடையக்கூடிய மனதையும் தா என்று கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.